சகர் செய்வது, சகர் செய்வதில் பரக்கத்து இருக்கிறதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுபோல் அந்த சகருடைய நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்யறோம் பார்த்தீங்களா, அந்த இஸ்திக்ஃபார் இருக்குது, அது அல்லாஹுவுக்கு அந்த சத்தம் ரொம்ப பிடிக்குமா. சகர் நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்யறது அது அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்த சத்தம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா இந்த சகர் நேரத்தில் நம்ம என்ன செய்யறோம்? சகர் வைக்கிறோம், சகர் வச்சுட்டு ஃபோனை எடுத்து நோண்டுறோம், ஃபோனை எடுத்து என்ன செய்யறோம்? நோண்டுறோம். அல்லது ஃபோனில் ஏதாவது நம்ம பயான் பார்ப்போம், டிவியில் ஏதாவது சகர் நிகழ்ச்சின்னு போடுவாங்க, அதை நம்ம பார்ப்போம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பயான் கேட்கறது, சகர் நிகழ்ச்சி பார்க்கறது, ஃபோன் நோண்டுறது, நல்லதையே நம்ம பார்த்தாலும் கேட்டாலும் அந்த சகருடைய நேரம் என்பது அமலுக்கு உண்டான நேரம், தாலீமுக்கு உண்டான நேரம் இல்லை, பயான்களை கேட்கறதுக்கு உண்டான நேரம் இல்லை, அமலுக்கு உண்டான. முடிஞ்ச அளவுக்கு தௌபா செய்யணும், இஸ்திக்ஃபார் செய்யணும். அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல நமக்கு என்ன கேட்டாலும் அதை தர்றான். ஒரு மனிதன் பாவமான காரியங்களை செய்யறான், அசிங்கமான கேவலமான காரியங்களை செய்யறான், ரமலானுடைய காலங்களிலும் டிவி பார்க்கறான், ஆபாசத்தை பார்க்கறான், கேவலமாக நடந்து கொள்கிறான், நோம்புக்கு உண்டான கண்ணியத்தையும் அவன் கொடுக்கறது இல்லை, அவன் இஷ்டத்துக்கு பாவம் செய்யறான், குர்ஆனுடைய திலாவத்து இல்லை, திக்ர் இல்லை, தௌபா இல்லை, இஸ்திக்ஃபார் இல்லை, தொழுகை இபாதத் போன்ற எந்த வணக்கங்களும் இல்லாம வெறுமனவே சகர் வைக்கிறான், இஃப்தார் செய்யறான். இது மட்டுமே அவனுடைய நோம்பாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ பசித்திருப்பது தாகித்திருப்பது அல்லாஹுக்கு தேவையில்லை, நீ நோன்பு பிடிக்கவே தேவையில்லை என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. ஒரு மனிதன் ஒரு நோம்பாளிக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்து கொடுக்கிறான். பேருத்தம்பளமோ தண்ணீரோ ஏதாவது ஒரு உணவு வகையோ வச்சு நாங்கம்மா நோன்பு தரங்க அப்படின்னு செய்யறான், ஏற்பாடு செய்து கொடுக்குறான். இவனுக்கு அந்த நோம்பாளிக்கு என்ன கூலி கொடுக்கப்படுமோ அதே கூலி நோன்பு திறக்க ஏற்பாடு செய்தார்ல அவர் கொடுக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி ஸாயிமி ஷைஅன், அந்த நோம்பாளியினுடைய கூலியிலிருந்து எந்த ஒரு கூலியும் குறைக்கப்படாமல் அப்படி நோன்பு திறக்க ஏற்பாடு செய்தார்ல அவருக்கு கொடுக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நம்மளால முடிஞ்சது ஒரு பேரித்தம்பழம் கொடுக்கிறோம், நமக்கு அந்த கூலி கிடைக்கும். ஒரு தண்ணீர் அல்லது ஏதாவது ஒரு ஜூஸ் கொடுக்குறோம், நமக்கு அந்த கூலி கிடைக்கும். நம்ம வீட்டில் ஸ்பெஷலாக ஏதாவது செய்கிறோம், அக்கம் பக்கத்து வீட்டில் ஏழைகளாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு அந்த ஸ்பெஷலாக செஞ்சதை கொடுத்து விடுறோம், அந்த கூலி நமக்கு கிடைக்கும். இப்படி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யலாம் தாராளமாக. ஏன்னா எத்தனையோ பேர் வீட்டில் நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு சாதாரணமாக பேரித்தம்பழம் தண்ணி இதை வச்சு என்ன செய்யறாங்க, நோன்பு திறக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான உணவுகள் கூட இல்லாத நிலைமை நம்ம பார்க்குறோம். கஷ்டம், வீட்டில் வறுமையினால இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், நம்ம வீட்டில் செய்யறத அல்லது வெளியில வாங்குற பண்டங்களை பதார்த்தங்களை என்ன செய்யலாம், உங்களுக்கு நோன்பு திறக்க கொடுக்கலாம். அது மூலியமாக அந்த நோம்பாடி நோன்பு வைத்த கூலி சிறிதும் குறைக்கப்பட நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். நஹ்மதுல்லாஹுல் அலீம் உனுஸல்லி உனுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அது போன்று உங்களுக்கும் நான் நோன்பை கடமையாக்கி இருக்கிறேன். ஏன்? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் பெறுவதற்காக என்று அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில சொல்றான். அப்ப நோம்பினுடைய நோக்கம் என்ன? நோம்பினுடைய நோக்கம் என்ன? பசித்திருப்பது, தாகித்திருப்பது, இது நோம்பினுடைய நோக்கமா? இல்ல. நோம்பினுடைய நோக்கம் என்பது இரையச்சம், தக்வா வரணும். அதுதான் நோம்பினுடைய முழுமையான நோக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இதா தஹல ஷஹ்ரு ரமலான, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஃபுத்திஹத் அப்வாப ஸமா, வானங்களுடைய கதவுகள் எல்லாம் திறந்துவிடும். வகுல்லிகத் அப்வாப ஜஹன்னம, நரகத்தினுடைய கதவுகள் எல்லாம் மூடப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். வசுல்சிலத்து ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப இந்த ரமலானுடைய மாதத்துல வானங்களுடைய கதவுகள் திறக்கப்படுது, நரகத்தினுடைய கதவுகள் மூடப்படுது, ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸியாமு ஜுன்னா, அஸ்ஸியாமு ஜுன்னா, நோன்பு என்பது பாவங்களிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம். நோன்பு என்பது பாவங்களிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம். அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஃபலா யர்ஃபுஸ், நீ அருவருப்பான விஷயங்களை பேசாதே. வலா யஜ்ஹல், நீ அருவருப்பான மடத்தனமான முட்டாள்தனமான காரியங்களை நீ செய்யாதே என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ நோன்பு என்பது புனிதமானது, ரமலானுடைய மாதம் என்பது புனிதமானது. அந்த புனிதமான மாதத்தில் ஹராமான காரியங்களை செய்யறது, அந்த புனிதமான மாதத்தில் பாவமான காரியங்களை செய்யறது, ரமலான் அல்லாத காலங்களில் நாம் எப்படி இருந்தோமோ அது போன்று ரமலானுடைய காலங்களில் நாம் இருக்கக்கூடாது. அப்பவும் டிவி பார்க்குறோம், இப்போ என்ன செய்யறோம், நோன்பு வச்சுக்கிட்டு டைம் பாஸ் ஆகணும்னு டிவி பார்க்குறோம். அப்பவும் ஃபோன்ல வந்து ஆபாசத்தையும் அசிங்கத்தையும் நாம் பார்க்கிறோம். இப்பவும் என்ன செய்யறோம், ஆபாசத்தையும் அசிங்கத்தையும் ஃபோன்ல நம்ம பார்க்கிறோம். அப்பவும் சிகரெட் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம், போதை பழக்கத்துக்கு நாம் ஆளாகி கொண்டிருந்தோம். ரமலானுடைய நோன்பை பிடித்து கொண்டு ரமலானுடைய காலங்கள் என்ன செய்யறோம், போதை பழக்கத்துல நம்ம இருக்கிறோம். இஃப்தாருக்கு பிறகு சஹருக்கு முன்னாடி ஏதாவது ஒரு நம்ம என்ன சிகரெட் பிடிக்கிறது, ஏதாவது ஒரு போதை வஸ்துக்கள் நம்ம பயன்படுத்துறோம். அப்ப ரமலானுடைய மாதம் என்பது கண்ணியமான மாதம், அதை கண்ணியப்படுத்தணும். அதை என்ன செய்யணும்? கண்ணியப்படுத்தணும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் பாவமான காரியங்களை செய்யறான், அசிங்கமான கேவலமான காரியங்களை செய்யறான், ரமலானுடைய காலங்களில் டிவி பார்க்கறான், ஆபாசத்தை பார்க்கறான், கேவலமாக நடந்து கொள்கிறான், நோன்புக்கு உண்டான கண்ணியத்தையும் அவன் கொடுக்கறது இல்லை, அவன் இஷ்டத்துக்கு பாவம் செய்யறான், குர்ஆனுடைய திலாவத் இல்லை, திக்ர் இல்லை, தௌபா இல்லை, இஸ்திக்ஃபார் இல்லை, தொழுகை இபாதத் போன்ற எந்த வணக்கங்களும் இல்லாம வெறுமனவே சஹர் வைக்கிறான், இஃப்தார் செய்யறான், இது மட்டுமே அவனுடைய நோன்பாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ பசித்திருப்பது தாகித்திருப்பது அல்லாஹுக்கு தேவையில்லை, நீ நோன்பு பிடிக்கவே தேவையில்லை என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. எதுக்குப்பா நோன்பு பிடிக்கிற? நோன்பு பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை, தேவையே இல்லை. இந்த நோன்பினுடைய குறிக்கோள் என்ன, நோன்பினுடைய மகத்துவம் என்ன, இதையே ஒருத்தர் விளங்கலைன்னா அவன் நோன்பு பிடிச்ச என்னத்துக்கு? சஹர்ல ஆரம்பிக்கிறான், இஃப்தார்ல முடிக்கிறான், எப்பவும் போல அவன் இருக்கிறான், எந்த ஒரு இபாதத்து அமல்களும் அவன்கிட்ட இல்லை. அல்லாஹுடைய தூதர் சொன்ன, நீ நோன்பு பிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக அல்லாஹ் சொல்லுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. வல்லதி நஃப்ஸி பியதிஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, லஹுலூஃபு ஃபமிஸ்ஸாயிமி, நோம்பாளியினுடைய வாயிலிருந்து வீசக்கூடிய அந்த வாடை. பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம், ஒரு பருக்க ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம குடிக்கிறது இல்லை, காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஒரு விதமான ஒரு வாடை நம்முடைய வாயிலிருந்து வரும். இந்த வாடையை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அத்தியப இந்தல்லாஹி தஆலா மின் ரீஹில் மிஸ்க், அல்லாஹ்விடத்தில் அந்த வாடை எவ்வளவு புனிதமானது தெரியுமா, எவ்வளவு சிறந்தது தெரியுமா, கஸ்தூரி வாடையை விட அந்த வாடை அல்லாஹ்விடத்தில் சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்மளாம் வந்து இந்த நோம்பாளிகள் வாயிலிருந்து வீசக்கூடிய இந்த வாடையை அருவருப்பா நினைப்போம், ஒரு மாதிரி வந்து அசிங்கமாக நம்ம நினைப்போம், அவன் கிட்ட நின்று நம்ம பேசுறதுக்கு யோசிப்போம். ஆனா அல்லாஹுவிடத்தில் பசித்திருந்து தாகித்திருந்து நோன்பு பிடிக்கக்கூடிய அவனுடைய வாயிலிருந்து வீசக்கூடிய அந்த வாடை அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரியை விட சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், எத்ருக்கு தஆமஹு, அவனுடைய உணவை விட்டு விட்டான், வ ஷராபஹு, அவனுடைய குடிப்பதை விட்டு விட்டான், வ ஷஹ்வத்துஹு மின் அஜலி, அல்லாஹுக்காக அவனுடைய ஷஹ்வத்தை விட்டு விட்டான், இச்சையை விட்டு விட்டான். அஸ்ஸியாமுலி, நோன்பு என்பது எனக்குரியது, வ அன அஜ்ஸி பிஹி, அதற்காக வேண்டி நான் கூலி கொடுப்பேன் என்று அல்லாஹு தாலா சொல்லுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சாம ரமலான, யார் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடிக்கிறாரோ, ஈமான் வஹ்திசாபன், ஈமானோடு நன்மை எதிர்பார்த்து யார் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடிக்கிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ நோன்பு என்பது பாவங்களிலிருந்து தடுக்கக்கூடிய கேடயம், அதே நேரத்தில் நாம் செய்த பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதமாகவும் இந்த நோன்பு இருக்கிறது. நோன்பு பிடிக்கிறதுனால பாவங்களை விட்டு நாம் பாதுகாக்கப்படுறோம். அசியாமு ஜுன்னா, நோன்பு என்பது பாவங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய கேடயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஈமானன் வஹ்திசாபன், ஈமானோடு நன்மை எதிர்பார்த்து நீங்கள் நோன்பு பிடித்தால் இந்த நோன்பு நீங்கள் முன் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஃபத்தர சாயிமன் கானலஹு மிஸ்லு அஜ்ரிஹி. ஒரு மனிதன் ஒரு நோம்பாளிக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்து கொடுக்குறான். பேரித்தம்பளமோ தண்ணீரோ ஏதாவது ஒரு உணவு வகையோ வச்சு நாங்கம்மா நோன்பு தரங்க அப்படின்னு என்ன செய்யறான், ஏற்பாடு செய்து கொடுக்குறான். இவனுக்கு அந்த நோம்பாளிக்கு என்ன கூலி கொடுக்கப்படுமோ அதே கூலி நோன்பு திறக்க ஏற்பாடு செய்தார்ல அவர் கொடுக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கைர அன்னஹு லா யன்குசு மின் அஜ்ரி ஸாயிமி ஷைஅன். அந்த நோம்பாளியினுடைய கூலியிலிருந்து எந்த ஒரு கூலியும் குறைக்கப்படாமல் அப்படி நோன்பு திறக்க ஏற்பாடு செய்தார்ல அவருக்கு கொடுக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப நம்மளால முடிஞ்சது ஒரு பேரித்தம்பழம் கொடுக்கிறோம், நமக்கு அந்த கூலி கிடைக்கும். ஒரு தண்ணீர் அல்லது ஏதாவது ஒரு ஜூஸ் கொடுக்குறோம், நமக்கு அந்த கூலி கிடைக்கும். நம்ம வீட்டில் ஸ்பெஷலாக ஏதாவது செய்கிறோம், அக்கம் பக்கத்து வீட்டில் ஏழைகளாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம நோன்பு திறக்கிறதுக்கு அந்த ஸ்பெஷலாக செஞ்சதை கொடுத்து விடுறோம், அந்த கூலி நமக்கு கிடைக்கும். இப்படி நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யலாம் தாராளமாக. ஏன்னா எத்தனையோ பேர் வீட்டு நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு சாதாரணமாக பேரித்தம்பழம் தண்ணி இதை வச்சு என்ன செய்யறாங்க, நோன்பு திறக்கிறாங்க. அவங்களுக்கு சரியான உணவுகள் கூட இல்லாத நிலைமை நம்ம பார்க்குறோம். கஷ்டம், வீட்டில் வறுமையினால இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணும், நம்ம வீட்டில் செய்யறத அல்லது வெளியில வாங்குற பண்டங்களை பதார்த்தங்களை என்ன செய்யலாம், உங்களுக்கு நோன்பு திறக்க கொடுக்கலாம். அது மூலியமாக அந்த நோம்பாளி நோன்பு வைத்த கூலி சிறிதும் குறைக்கப்பட நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப இந்த நோன்பு என்பது பாக்கியம், ரொம்ப பெரிய பாக்கியம். குறிப்பா சகர் செய்வது, சகர் செய்வதில் பரக்கத்து இருக்கிறதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதுபோல அந்த சகருடைய நேரத்துல இஸ்திக்ஃபார் செய்யறோம் பாத்தீங்களா, அந்த இஸ்திக்ஃபார் இருக்குது, அது அல்லாஹுவுக்கு அந்த சத்தம் ரொம்ப பிடிக்குமா. சகர் நேரத்துல இஸ்திக்ஃபார் செய்யறது அது அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்த சத்தம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆனா இந்த சகர் நேரத்துல நம்ம என்ன செய்யறோம், சகர் வைக்கிறோம், சகர் வச்சுட்டு போனை எடுத்து நோண்டுறோம், ஃபோனை எடுத்து என்ன செய்யறோம், நோண்டுறோம். அல்லது ஃபோன்ல ஏதாவது நம்ம பயான் பார்ப்போம், டிவியில ஏதாவது சகர் நிகழ்ச்சின்னு போடுவாங்க, அதை நம்ம பார்ப்போம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பயான் கேட்கறது சகர் நிகழ்ச்சி பார்க்கறது, ஃபோன் நோண்டுறது, நல்லதையே நம்ம பார்த்தாலும் கேட்டாலும் அந்த சகருடைய நேரம் என்பது அமலுக்கு உண்டான நேரம், தாலீமுக்கு உண்டான நேரம் இல்லை, பயான்களை கேட்கறதுக்கு உண்டான நேரம் இல்லை, அமலுக்கு உண்டான. முடிஞ்ச அளவுக்கு தௌபா செய்யணும், இஸ்திக்ஃபார் செய்யணும். அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல நமக்கு என்ன கேட்டாலும் அதை தர்றான். என் பாவங்களை மன்னி யா அல்லாஹ் அப்படின்னு கேட்டா நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான். அப்ப அந்த நேரங்களை அமலுக்காக வேண்டி, தௌபாக்காக வேண்டி, இஸ்திக்ஃபாருக்காக வேண்டி பயன்படுத்திக்கணும். நீங்க நம்ம நிறைய பேர் சஹர்ல ஆரம்பிச்சு இஃப்தார் வரைக்கும் என்ன செய்யறோம்? நோன்பை வீணா கழிக்கிறோம். நோன்பு வச்சிருப்பாரு, ஆனா அமல் இருக்காது, திக்ர் இருக்காது, தௌபா இருக்காது, இஸ்திக்ஃபார் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட நோன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹுக்கு அப்படிப்பட்ட நோன்பு தேவையில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப எதை கேட்டோமோ அதுபடி வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.